வணக்கம், நான் Suba Veerapandian. கர்நாடகத்தில் உடுப்பியில் பிறந்த எழுத்தாளர் you are அனந்தமூர்த்தியை அறியாதவர்கள் இருக்க முடியாது. பார்ப்பனராக பிறந்தாலும் பார்ப்பனர்களுக்கு எதிராக அவர் எழுதிய அந்த சம்ஸ்காரா என்னும் அந்த நூல் இந்தியா முழுவதும் அறியப்பெற்ற, பேசப்பெற்ற, விவாதங்களுக்கு உள்ளான ஒரு நூல். அவர் சாகித்ய அகாதமி விருது, பத்மபூஷன் விருது எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறார். அனைத்தையும் தாண்டி ஒரு பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை ஊக்குவித்த பார்ப்பனராக அவர் இருந்திருக்கிறார் என்பதுதான் குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சி. கர்நாடகத்தில் எப்போது பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் தோன்றியது என்னும் கேள்விக்கு 1994ஆம் ஆண்டு ஒரு நேர்காணலில் அவர் கூறுகிறார், தென்னிந்தியாவில் பிராமணர் அல்லாதார் இயக்கம் தோன்றிய போதே அது கர்நாடகத்திலும் தோன்றியது. ஆனால் கர்நாடகத்தில் முதன் முதலாக கர்நாடகத்து பார்ப்பனர்கள் தான் இடஒதுக்கீடு கேட்டு போராடினார்கள். யாரை எதிர்த்து? எல்லா பதவிகளையும் தமிழ்நாட்டு பிராமணர்கள் கைப்பற்றி கொண்டு விட்டார்கள் என்று அன்றைக்கு திவானாக இருந்த சேஷாத்ரி ஐயர் போன்றவர்களை எடுத்துக்காட்டி கர்நாடகத்து பிராமணர்கள் போராடினார்கள். பிறகு அவர்கள் இடம்பெற்றவுடன் அவர்களை எதிர்த்து பிராமணர் அல்லாதவர்கள் கர்நாடகத்தில் போராடினார்கள். பிறகு ஹரிஜனங்கள் தங்கள் இடத்தை பெற போராடினார்கள். இப்படி படிப்படியாக அந்த போராட்டம் வளர்ந்தது என்கிறார் you are Ananthamurthy.